எனது அன்பு நேயர்களே வணக்கம் மகர ராசி என்பர்களே நீண்ட நெடிய காலமாக காத்திருந்த விஷயங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய அற்புதத்தை வேண்டாம் என்ற சொல்ல போகிறீர்கள் வேண்டாம் என்றாலும் அதிர்ஷ்டமும் அற்புதமும் உங்களுக்குள் இயற்கையாய் வந்து நிரம்ப காத்திருக்கக்கூடிய ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி திருக்கணிதத்தின் அடிப்படையில முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நிகழ்ந்து இருக்கிறது இது பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுக்கு மற்ற கிரகங்களின் நிலைகளை அல்லது உங்களுடைய தசாபுக்தி காலங்களிலே இருக்கக்கூடிய எந்த நிலையானாலும் சரி அதிலே உங்களுக்கு ஒரு சிறப்பை தரக்கூடிய அமைப்பு மூன்றிலே ராகு வந்துவிட்டான் இனி முயற்சிகளுக்கு தடை போட்டாலும் கூட மடை மாற்றி அந்த மடை மாற்றிய வழி வழியே சென்று வெற்றிக்கான வழியை பெற்றுவிடக்கூடிய அற்புதத்தை தரக்கூடிய கிரகநிலை என நண்பு ராசி நேயர்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பெல்பட்டன் எழுத்துங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்களுடைய மற்ற உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியிலே இருந்தால் அவருக்கும் இந்த பதிவினை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி ஷேர் செய்ய அன்போடு வேண்டுகின்றேன் மகளின் திருமணம் மிக அற்புதமாக நடக்கக்கூடிய அமைப்பு உங்களின் திருமணம் மகர ராசியிலே இருக்கிறீர்கள் திருமண வயது மிக அற்புதமாக திடீர் என்று ஒரு யோகத்தோடு அமையக்கூடிய அமைப்பு திருமண வயதிலே இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அருளையும் அற்புதத்தையும் இந்த மூன்றாம் இடத்து ராகு பகவான் அள்ளி தருவார் நீங்கள் தூங்கினாலும் கூட உங்களை தூங்க விடாமல் செய்யக்கூடிய ஒரு லட்சியம் ஒரு லட்சியம் என்றால் என்ன ஒரு கனவு என்றால் என்ன அது தூக்கத்தில் வருவதல்ல உங்களை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்று அப்துல் கலாம் சொல்லுவார் அதை நினைவுபடுத்துவது மட்டுமல்ல அதை இப்போது உங்களுக்கு ராகு செயல்படுத்த போகிறார் மூன்றாம் இடத்திற்கு மாறி வந்திருக்கக்கூடிய ராகு உங்களை இதுவரை வீண் அலைச்சல் விரைய செலவு என்ற ஆட்டத்தையும் ஓட்டத்தையும் கண்டுகொண்டு செய்த முயற்சிக்கு மிகப்பெரிய பலனில்லையே என்று வருத்தப்பட்டிருந்த மகர நெஞ்சங்களுக்கு இப்ப அஞ்சாது அயலாது எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு துணிவை தரக்கூடிய கிரகநிலை மூன்றாம் இடத்து ராகு இந்த மூன்றாம் இடத்து ராகுவின் காரணமாக உங்களுக்கு சகோதரர்கள் உங்களோடு வயதிலே இளையவர்கள் எல்லாம் உங்களுக்கு வலியே வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு இதை நீங்கள் பாசிட்டிவாக நேர்மறையாக பயன்படுத்தும் போது மிகப்பெரிய கிராஃபிலே எக்ஸ்பனென்சியல் குரோத் என்று சொல்வார்கள் எக்ஸ்பனென்சியல் குரோத் என்றால் என்ன தெரியுமா ஒன்று நூறாவது அல்ல ஒன்று கோடியாக மாறக்கூடிய திடீரென்று என்று மிகப்பெரிய உயரத்தை தொட்டுவிடக்கூடிய ஒரு அற்புதம் எண்ணி துணிக கருமம் என்பது இழுக்கு என்று வள்ளுவர் சொல்லுவார் அதற்கேற்ப நீங்கள் ஏதேனும் ஒன்றை யோசித்து அதில் இறங்கிவிட்டால் அதில் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி தான் ஒன்பதாம் இடத்து அதிபதி புதன் ஆகையினாலே உங்களுடைய புத்தியை நீங்களே பயன்படுத்தும் போது சில சமயத்திலே ஏதேனும் ஒரு சில சருக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும் ஆகையினால் ராகு தரக்கூடிய வேகம் அவசரம் இதனோடு கூட அந்த போது உங்களுக்கு கிடைத்துவிடும் பணப்பை பர்ஸ் அல்லது பேங்க் பேலன்ஸ் பார்த்தால் எவ்வளவு செல்வ வளம் வந்தாலும் கூட கிடீடு என்று குறைந்து கொண்டிருந்த அந்த பணப்பை ஆனது அந்த பேங்க் பேலன்ஸ் ஆனது இனிமேல் சற்று கூடுதலாக நிறையக்கூடிய அமைப்பு இருக்கும் வங்கியிலே பணம் போட்டு வைப்பது அல்லது தங்கத்தில் இருப்பை வைப்பது அது சிறப்பாக இருக்கும் ஏனென்றால் என்று எப்போது எந்த ரூபாய் நோட்டு செல்லும் செல்லாது என்று நமக்கு தெரியாது ஆகையினாலே அப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் உங்களுடைய கைப்பணத்தை நிலத்தில் அல்லது தங்கம் போன்ற உலோகங்களிலே போட்டு வைப்பது சிறப்பு அவ்வளவு பணம் என்று யோசிக்காதீர்கள் பணம் வரப்போகிறது அதிர்ஷ்டம் எப்படியாவது ஒரு வகையிலே வரும் மாணவ பருவத்திலே இருக்கக்கூடிய மகரராஜ் என்பர்களே நிச்சயமாக நீங்கள் இதை நினைப்பீர்கள் ஒருவேளை ஒன்பது பத்தாம் வகுப்புல இருக்கிறீர்கள் அல்லது பள்ளி படிப்பிலே இருக்கிறீர்கள் அது முக்கியமான பள்ளி படிப்பு என்றால் என்ன பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு இதற்கு முன்பாக இருந்த அந்த அவமானம் இவையெல்லாம் துடை தெரியப்பட்டு கல்வியிலே மிகப்பெரிய முன்னேற்றம் கல்வியாளராக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இழந்த பொருள் பதவி இடம் நிலம் இவையெல்லாம் மீண்டும் மீட்டெடுப்பதற்கு மிகப்பெரிய ஆற்றலை தந்துவிடக்கூடிய அமைப்பு வேலை நிச்சயமாக கிடைக்கும் இதுவரை ஏதேனும் ஒரு இடுக்கமான ஒடுக்கமான ஒரு வீடாக இருந்து அல்லது மற்றவர்கள் கண்ணிலே படாமல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை என்று கூட சில பேருக்கு இருந்திருக்கலாம் அப்படிப்பட்ட நிலைகளிலே இருந்து மாபெரும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த ராகுக்கியத்து பெயர்ச்சி தருகிறது அதோடு கூட நவம்பர் நாலில் நேர்கதிக்கு மாறக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்திலே இருந்து தன லாபத்தை பணப்பையை நிறைக்கக்கூடிய பதுசான பாங்கான வேலைகளை செய்வார் உங்களுக்கு பிடித்தமான புதிய புதிய கருவிகளை வாங்குவீர்கள் வீட்டிற்கு தேவையான ஆற்றல் நிறைந்த மின்சார உபகரணங்களை எல்லாம் வாங்குவீர்கள் ஓட்டை சமை ஓட விட்டு காத்து வரவில்லையே என்று கையிலே ஒரு விசிறி வைத்து விசிறி கொண்டிருந்தவர்கள் கூட மகரராசி என்பர்கள் இனிமேல் குளிர்சாதன வசதியின் கீழ் படுத்துறங்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய அயல்நாட்டு பயணங்களின் மூலமாக அற்புதங்களை காணக்கூடிய நிலைக்கு திருப்திகரமான நிலையிலே காணக்கூடிய அமைப்பை இந்த நிலை ஏற்படுத்தும் இல்லத்தின் தெய்வங்களாக போற்றப்படக்கூடியவர்களே உங்களுடைய வாழ்க்கை துணை இப்போது உங்களோடு இணக்கமாக அன்போடு உறவான அற்புதங்களையெல்லாம் செய்யக்கூடிய கிரகநிலை உங்களுடைய வேலை சுமை என்பது நிச்சயமாக குறையும் பிள்ளைகளின் வழியிலே ஒரு ஆதாயம் இருக்கும் இருந்தாலும் அவர்களுக்கு ஏதேனும் செலவு செய்யக்கூடிய நிலை ஏற்படும் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு திருமண வயதில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக கல்வியில் வெற்றி வேலையிலே வெற்றி காதலிலே வெற்றி என்று வெற்றியில் ஒன்று அதிகரித்து வைக்கும் சனி பகவான் உங்களுடைய மகர ராசியிலிருந்து வெளியேறி அவர் இருக்கக்கூடிய இரண்டாம் இடம் என்பது அது சொந்த வீடு திரிகோண வீடு உங்களுடைய ராசிநாதனே இரண்டாம் இடத்துல இருக்கும்போது பணத்தை தரவில்லை என்றால் அது நிச்சயம் நீங்கள் மகர ராசியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை வியாபாரத்தில் தொழிலில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த மூன்றாம் இடத்து ராகு தருவார் அது மட்டுமல்ல மூன்றாம் இடத்து ராகு உங்களுடைய ராசியின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தந்து உங்களை சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்தோடும் வைத்திருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஆகையினால் நிச்சயமாக வேலையிலே உள்ளவர்களுக்கு நிலையற்ற ஒரு சூழ்நிலை இருந்ததே அதுவெல்லாம் மாறுகிறது இனி நினைத்ததை நீங்கள் சாதிக்கக்கூடிய அற்புத வழி ஏற்படும் நீதிமன்றம் போன்ற வழக்குகள் ஏதேனும் இருந்தாலும் கூட அது உங்களுக்கு சாதகமாக மாறும் நீங்கள் எது சொன்னாலும் அது உண்மையாக மாறக்கூடிய ஒரு அற்புதம் இருக்கிறது அதாவது பொய் சொன்னால் என்று சொல்வதை விட நீங்கள் சொல்வது உண்மையாக மாறிவிடக்கூடிய அற்புதத்தை இந்த கிரகநிலைகள் தருகிறது புதனினுடைய ரேவதி நட்சத்திரத்தில் ராகு பகவான் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கிட்டத்தட்ட ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருப்பார் அப்போது உங்களுக்கு உங்களுடைய பூர்வ ஜென்ம அதாவது அல்லது பூர்வீக வழிகளிலிருந்து உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்களை அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்படும் உங்களுடைய தந்தையின் மூலமாக ஏதேனும் தெரியாத சொத்துக்கள் கூட வருவதற்கு உங்கள் தந்தையடி சொத்துக்கள் வருவதற்கு அற்புதங்கள் எல்லாம் நிகழும் புதிதாக வீடு வாகனம் மாடு மனை என்று எல்லாமே கைகூடக்கூடிய அமைப்பு ஒரு காசு இல்லையே என்ன சொல்கிறீர்கள் என்று யோசிக்கலாம் ஒரு ராசி இல்லாத மகரம் கூட ஒரு பதினெட்டு ஆண்டு காலத்திற்கு முன்பு ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு முன்பு எப்படி ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு வந்தார்கள் என்று மகர ராசி அன்பர்களை நீங்கள் மற்ற மகர ராசிகளை கேட்டு பாருங்கள் தெரியும் இப்போது ஷேர் போன்ற விஷயங்களிலே ஏதேனும் பணம் போட்டிருந்தால் வராது என்று நினைத்திருந்த பணம் வந்துவிடும் இன்சூரன்ஸ் கை கொடுக்கும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாம் நீங்கள் நினைத்தது போல் உங்களுக்கு லாபமாக இருக்கும் நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி செய்து வெற்றி பெறலாம் புகழ் பெறலாம் மற்றவர்களுக்கு நீங்கள் தான் தோன் கொடுக்கக்கூடிய ஒரு துவண்ட நெஞ்சங்களை கூட நீங்கள் உற்சாகப்படுத்தி உயர்வை அவர்கள் காணுவதற்கு வழி தரக்கூடிய அன்பர்களாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே உங்களை இணைந்தவர்கள் நட்பை இழந்தவர்கள் அவர்கள் வருத்தப்படும் நிலைக்கு இப்போது மாறக்கூடிய நிலை இந்த ராகு தரக்கூடிய பலன் இதுவரை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலே அமர்ந்திருந்தவர் இனி அன்பாக இருக்கக்கூடிய உங்களுடைய தாயினுடைய மனநிலையையும் உடல் நிலையிலும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி மனஸ்தாபங்களை எல்லாம் போக்கி உங்களுக்கு அற்புதங்களை அள்ளித்தருவார் தாய் வழியிலே தாய் இருக்கக்கூடிய பெண்களின் வழியிலே மிகப்பெரிய ஆதாயம் என்பது இருக்கும் இதுவரை இருந்து வந்த அலட்சியங்கள் எல்லாம் நீங்கி இனி எந்த விதமான சவாலையும் சாதாரணமாக அலட்சியமாக நிதானமாக அறிவோடும் ஆற்றலோடும் சமாளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பக்குவத்தை இந்த கிரகநிலை ஏற்படுத்துகிறது இதுவரை நின்று போன வேலைகளெல்லாம் முழு மூச்சோடு இறங்கி ஒரு களம் காண்பீர்கள் ஆகையினால் அற்புதங்கள் நிகழும் ஆரம்பத்திலேயே சொன்னேன் வீட்டிலே தடைப்பட்டிருந்த திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும் விட்டது எல்லாம் பிடித்து இப்போது நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை அற்புதமாக ஏற்படுத்தி தருகிறது குலதெய்வ வழிபாடு என்பது மிக முக்கியம் அது மட்டுமல்ல முருகன் வழிபாடை இன்றியமையாததாக வைத்து செயல்படுங்கள் வெற்றி என்பது நிச்சயம் தொடர்ந்து உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தாலும் அது பூர்த்தியாக கூடிய அற்புதத்தை தரும் உறவினர்கள் உங்களுடைய நண்பர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே உங்களுக்கு உதவியாக இருப்பவர்கள் எல்லோருமே உங்களுடைய பேச்சை கேட்பார்கள் உங்களுடைய பேச்சை கேட்பார்கள் கல்வி மற்றும் தொழிலிலே மிகப்பெரிய ஏற்றம் என்பது இருக்கும் செல்வாக்கு ஏற்படும் நீங்கள் சொல்லக்கூடிய பொய் மெய்ப்படும் ஆகினால் உங்கள் பொய்யை நம்ப ஒரு கூட்டமே உருவாகும் அரசியலிலே அசாத்திய சாதனையை புரிவதற்கு இது ஆரம்ப புள்ளியாக வைத்துக் கொள்ளலாம் சொத்து சம்பந்தப்பட்ட வழக்காக இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடியும் பழைய வாகனங்களை எல்லாம் மாற்றி சொகுசு வாகனங்களாக மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள் அது மட்டுமல்ல வியாபாரத்திலே இருந்து வந்த எந்த விதமான தடை தாமதம் நஷ்டம் இவற்றையெல்லாம் ஈடுகட்டும் அளவிற்கு இப்போது மாற்றம் என்பது மெதுமெதுவாக வரும் உங்களுடைய போட்டியெல்லாம் முறியடித்து புதிய புதிய யுக்திகளை கையாண்டு மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான காலமாக இது அமைகிறது அதேபோல் உங்களுடைய ராசிக்கு இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்து வந்த கேது ஒன்பதாம் இடத்திற்கு மாறுகிறார் இப்போது வீண் குழப்பம் இவற்றிலிருந்தெல்லாம் நீங்கள் வெளிவருவதற்கு இது அற்புதமான நிலை என்று வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இருந்தாலும் கூட ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது உங்களுக்கு அதாவது எதை எப்போது செய்ய வேண்டும் என்ற அந்த திடீரென்று செய்ய வேண்டிய அந்த சிந்தனை சக்தியை அதிகப்படுத்துவார் வாகனங்களிலே பயணப்படும் போது இது மிக மிக முக்கியம் ஏனென்றால் சற்றென்று ஒரு முடிவை எடுக்கவில்லை என்றால் அது பிரச்சனையை தரும் ஆனால் இப்போது உடனடியாக ஒரு முடிவை எடுக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும் நல்ல நல்ல உறவுகள் எல்லாம் உங்களுக்கு வரும் எந்த உறவு தேவை என்பதை புதன் தரக்கூடிய அந்த புத்தி கூர்மையிலே தேர்ந்தெடுக்க வேண்டும் ஏனென்றால் புதன் உங்களுக்கு கொடுக்கவும் செய்வார் அதே சமயத்திலே சிலவற்றை கொடுத்து கெடுக்கவும் செய்வார் பாதி நல்லவர் பாதி கெட்டவர் நல்லவரா கெட்டவரா என்று கேட்கக்கூடிய இடத்திலே கேது இருக்கிறார் ஆகையினாலே அங்கு சரியான குருவினுடைய ஆதரவோடு செல்லவில்லை என்றால் சில சிக்கல் வரும் குலதெய்வ வழிபாடை விட்டுவிடாதீர்கள் நிச்சயமாக உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்களை சரியான முறையிலே நடத்தும் போது மிகப்பெரிய உயர்வை நீங்கள் பெற முடியும் ஒன்பதாம் இடத்து கேது பெண்களின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயத்தையும் அற்புதத்தையும் தருவார் அதேபோல் ஏதேனும் உடல் நலத்தில் ரத்தம் சார்ந்த நோய்கள் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு முக்தி கிடைக்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் சுகர் போன்ற விஷயங்களுக்கு ப்ரெஷர் போன்ற விஷயங்களுக்கு ரத்த அழுத்தத்திற்கான மாத்திரைகளை எடுத்துக்கொண்டிருந்தீர்கள் என்றால் அது உடற்பயிற்சி நடைபயிற்சிகளை சரியாவது போன்ற ஒரு மிகப்பெரிய அமைப்பையும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தருவார் மனைவி வழியிலே உங்களுக்கு இப்போது ஆதரவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இதனால் வரை மனைவி வழி உறவுகள் என்றாலே மகர ராசி ஆண்களுக்கு ஒரு எதிர்ப்பு ஒரு சலிப்பு இருந்திருக்கும் அதிலிருந்து இப்போது ஒரு மாற்றத்தையும் அதிலிருந்து ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பு இருக்கும் தந்தை வழியிலே உங்களுக்கு ஏற்பட்ட அலைச்சல் தந்தை வழி சொத்துக்கள் அல்லது தந்தை சொத்துக்களை விற்று அதன் எங்கேயோ ஒரு இடத்துல முதலீடு செய்து அது முதலீடு செய்த இடத்தை சரியாக இப்போது நாம் பராமரிக்க முடியவில்லையே அல்லது கைவேறி செல்லக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது என்று இருந்த நிலைகளெல்லாம் மாறும் போட்ட பணம் திரும்பி வரும் கடன் திரும்ப வசூலாகும் வேலை இல்லை என்று அல்லது ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறோம் என்றவர்களுக்கு ஒரு நல்ல வேலை என்பது அமையும் நிச்சயமாக எனது அன்பு நேயர்களே ராகுகேது பயிற்சி உங்களுக்கு சுபத்துவத்தை அள்ளி தருகிறது ஏழச்சனி காலத்திலே அதுவும் இப்போது நீங்கள் விரயச்சனி ஜென்மச்சனி இவற்றையெல்லாம் தாண்டி இந்த பாதச்சனியில் இருக்கும்போது சனி பகவானே எதையெல்லாம் நீங்கள் இழந்தோம் என்று நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் தரக்கூடிய ஒரு பக்குவமான காலகட்டத்திலே இருக்கிறார் அதே சம கட்டத்திலே நவம்பர் நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சனி பகவான் நேர்கதிக்கு மாறுகிறார் அவிட்ட நட்சத்திரத்திலே இருக்கிறார் அள்ளித்தர காத்திருக்கிறார் ஆகினாலே உற்சாகத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும் செயல்பட வைத்துவிடும் இந்த ராகுகிது பெயர்ச்சி ஆனால் அந்த நேர்களே நீங்கள் இனி சொர்க்கத்தை பூமியிலே காண முடியும் சொர்க்கம் என்பது சொர்க்கம் சென்றுத்தான் பார்க்க முடியுமோ என்று வருத்தப்பட்ட மகர நெஞ்சங்களே இது மிகப்பெரிய ஒரு அற்புதம் பொற்காலம்தான் தொடர்ந்து இணைந்திருங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பெல்பட்டன் அழுத்துங்கள் நன்றி